அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்னை abiramiயோட அருள்னால அவளுடைய abirami andhadhiயை நமக்கு அனுபவிப்பதற்கு இறைவன் அந்த தன்னுடைய கருணையை, அவ்வியாஜ கருணாமூர்த்தின்னு சொல்ற மாதிரி தன்னுடைய கருணையை நமக்கெல்லாம் வாரி கொடுத்ததுனால இந்த abirami andhadhi அப்படிங்கிற அந்த முழு தேன் துளிகளால் நிறைந்த அந்த குடத்தை ஒவ்வொரு துளியாக அனுபவித்து அந்த குடத்தை முழுவதுமாக இட்டு நிரப்பி நமக்கு அந்த abiramiங்கிற பூரண அமிர்தத்தை அனுபவிப்பதற்கு நம்மளுக்கு கருணையோடு அவர்கள் செய்த அருளுக்கு முதல்ல அவளுடைய திருப்பாதங்களில் வணங்கி நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். இந்த abirami andhadhi சொல்வதற்கு நீங்கள் அனைவரும் எனக்கு கொடுத்த ஊக்கம், என்னை வந்து ஒவ்வொரு ஸ்லோகமும் சொல்லும்போது உங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு எனக்கு கொடுத்த உற்சாகம் வந்து இன்னும் இது இன்னும் நன்றாக சொல்ல வேண்டும் சொல்வதை அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள எனக்கு ஒரு சங்கல்பத்தை நான் ஏற்படுத்திண்டு என்னால் முடிந்த அளவுக்கு நல்ல விதமாக கருத்துக்கள் சொல்லணும்னு முயற்சி செய்து உங்களுக்கு ஒரு இந்த abirami andhadhiயை நான் சொல்லியிருக்கின்றேன். இதில் ஏதாவது தவறுதல்கள் இருந்தால் என்னை மன்னித்து அருளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அபிராமவல்லி அவள் வந்துட்டு அழகிய மயில், அழகிய மயிலே abirami அப்படின்னு ரொம்ப அழகா அஞ்சுக மொழியே abirami, ஆதி கடவூர் abirami, ஆனந்த வடிவே abirami, அழகிய மயிலே abirami. இந்த அழகிய மயிலானவள் குயிலானவள் இப்போ அனுபவித்தோம். குயிலாக மயிலாக இருக்கக்கூடிய abiramiயை அனுபவிப்பதற்கு நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்து இறைவனுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன ஒரு இது அடுத்த பதிவு, அந்த நித்திய ஸ்லோகங்கள் தினசரி ஸ்லோகங்களும் இந்த தளத்திலையும் பதிவு ஒரு சின்ன ஒரு இன்டர்வலுக்கு அப்புறம் பொங்கல் முடிந்த பிறகு இரண்டு தளங்களிலும் அடுத்த ஸ்லோகங்கள் பதிவிடப்படும். என்ன ஸ்லோகங்கள் அப்படி பதிவிடப்படும் என்பதை ஒரு ரெண்டு நாள் முன்னாலேயே சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு தோன்றினாலும் தங்களுடைய கருத்துக்களையும் இதில் பதிவிடுமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த abirami andhadhi எப்படி இருந்தது, உங்களுடைய கருத்துக்களை எனக்கு இந்த தளத்தின் மூலமாக தெரிவித்தால் அது எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட உற்சாகம், முன்பு செய்தது மாதிரி இன்னும் அடுத்தது என்ன சொல்லலாம், எப்படி சொல்லலாம், நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நானும் யோசித்து பகவானை பிரார்த்தனை பண்ணி அடுத்தது ஒரு நல்லதாக ஆரம்பிப்பதற்கு அவள் அருள் பண்ணட்டும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகுக. உங்கள் கருத்துக்களை இந்த தளத்தில் பதிவிடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி.